தூக்கி வீசப்படும் பொழுது வீரத்தோடு உதவி செய்பவனே இதயம் உள்ளவன், இரக்கமிக்கவன். துன்பத்தில் தோள் கொடுத்து தோழமை உணர்வை வெளிப்படுத்துகிறார்.
கடலூர் மாவட்டம் வடலூரிலிருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில் உள்ள தூய இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் புனித வெள்ளி முன்னிட்டு சிலுவை பாதை நிகழ்வு நடைபெற்றது. இந்த தவக்காலத்தை தொடர்ந்து நாற்பது நாள் கிறிஸ்தவர்கள் விரதம் மேற்கொண்டு ஏழு வாரங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் சிலுவை பாதை நிகழ்வு நடைபெறுவது வழக்கம்.
வெறுப்புணர்வால் வேதனையை தருவார்களே என்று வக்கிர கும்பல்களைக் கண்டு பயப்படவில்லை வெரோனிகா.
இதன் தொடர்ச்சியாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இன்று புனித வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு சிலுவை பாதை நிகழ்வு நடைபெற்றது.
ஆண்கள் கூட்டம் ஊரை கூட்டி அடித்து அழித்து விடுவார்களோ என்று அச்சப்படவில்லை. ஆணவத்தை காட்டி அராஜகம் செய்து அடக்கி விடுவார்களோ என்று அமுங்கி இருக்கவில்லை. அழுத்துகிற பூமியை கிழித்து கொண்டு வரும் கீரை விதையைப் போல் கிளர்ந்தெழுந்த வெரோனிகா பாசமாக துணியை எடுத்து துணிச்சலோடு
ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேர் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேர் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள்.
இயேசுவே முகவரி இழந்த முகத்தை துடைக்கிறார். சமுதாயத்தை கூறு போட்டு குத்தி குறை பேசி சாக்கடையாக மாற்றுபவர்கள் ஆகாசத்தில் அரியணை கட்டி அமர்ந்து கொண்டு ஆணவ எண்ணத்தோடு.
இயேசுவின் சிரமத்தில் பங்கெடுத்தார் சீமோன். சிரசில் முள்முடி, தோளில் பாரமான சிலுவை, கடுமையான கசையடிகள் இவற்றால் ஏற்பட்ட காயத்தை பார்த்து நேயத்தோடு நடந்து கொள்கிறார் சீமோன். பிறர் காயப்படும் போது காயத்தை பார்த்து சிரிக்காமல் நேயத்தோடு நாம் இயேசுவின் சிரமத்தில் பங்கெடுத்தார் சீமோன். சிரசில் முள்முடி, தோளில் பாரமான சிலுவை, கடுமையான கசையடிகள் இவற்றால் ஏற்பட்ட காயத்தை பார்த்து நேயத்தோடு நடந்து கொள்கிறார் சீமோன். பிறர் காயப்படும் போது காயத்தை பார்த்து சிரிக்காமல் நேயத்தோடு நாம்.